வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். மஹிந்த ராஜபக்சவை பகல் திருடன் என்று குறிப்பிட்ட நாக்கால் நாமல் ராஜபக்சவை இளவரசர் என்று புகழ்வது கவலைக்குரியது என்று பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் விமர்சனம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி தேர்தல் நடக்கக்கூடாது என்று தமக்கு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டதாக முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவிப்பு. நுகேகொட பேரணியில் பெரும் கூட்டம் திரண்டதாக தெரியவில்லை, சட்டத்தரணி மனோஜ் நாணயக்கார கருத்து. பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள சில மாவீரர் துயிலும் இல்லங்கள் இம்மாத இறுதிக்குள் விடுவிக்கப்படும் என்று எதிர்பார்ப்பு, அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அறிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். நுகேகொடையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து நடத்திய அரசுக்கு எதிரான பேரணியை தேசிய மக்கள் சக்தி அலிபாபாவும் நானூறு திருடர்களும் என்ற முறையில் கடுமையாக விமர்சித்துள்ளது. மேலும் அந்த பேரணியின் முன்னணியில் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை திருடர்களின் இளவரசர் என்றும் அனுர தரப்பு பதிலடி கொடுத்துள்ளது. Colombo இல் நிகழ்வொன்றை கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களிடம் பேசிய பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், நாட்டை திவாலாக்கியது மஹிந்த ராஜபக்சவின் குடும்பமே என்பதில் ஏதும் சந்தேகமில்லை என்று தெரிவித்தார். நுகேகொடையின் பின் மேடையிலிருந்து பலரும் முன்பு சிறை தண்டனை அனுபவித்தவர்கள் என்றும் இன்று திருடர்களின் கூட்டம் ஒன்றாக இணைந்து தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிராக நிற்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டினார். ஹரீன் பெர்னாண்டோ முன்பு மஹிந்த ராஜபக்சவை பகல் திருடன் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இன்று அதே நாக்கால் நாமல் ராஜபக்சவை இளவரசர் என்று புகழ்வது கவலைக்குரியது என்று பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டினார். நாமல் ராஜபக்சவை திருட்டு இளவரசர் எனவே மக்கள் பார்க்க முடியும் என்று அவர் கூறினார். மொட்டு கட்சி என்பது இனவாதத்தை ஊக்குவிக்கும் கட்சி. இந்த குழு மீண்டும் இனவாதத்தை பயன்படுத்தி நாட்டில் கலவரத்தை உருவாக்கி ஆட்சியை பிடிக்க முயல்கின்றது. ஆனால் இந்த நாட்டின் மக்கள் விழிப்புணர்வால் சிந்திப்பதால் இவ்வாறான முயற்சிகள் ஒருபோதும் வெற்றி பெறாது என்று பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் உறுதியாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி தேர்தலை நடத்தக்கூடாது என்றும் தேர்தல் நடத்தப்பட்டால் தன்னை கொலை செய்து விடுவதாகவும் மிரட்டல்கள் விடுக்கப்பட்டதாக முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தனியார் இணையவழி ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் பேசுகையில் அவர் இந்த தகவலை முதன்முறையாக வெளிப்படுத்தியுள்ளார். இந்த மிரட்டல் தொடர்பாக அவர் மிகுந்த ரகசியமாக குற்றப்புலனாய்வு பிரிவு தலைவரிடம் முறைப்பாடு செய்ததாகவும் ஆனால் அதற்குரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் கூறினார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், அப்போதைய ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க தேர்தலை நடத்த பணம் இல்லை என்று திறந்த வழியில் கூறினார். அரசாங்கத்தின் பல உயர் அதிகாரிகளும் ஜனாதிபதிக்கு ஆதரவளித்தபடி தேர்தலை நடத்த வேண்டாம் என்ற நிலைப்பாட்டை பெற்றிருந்தார்கள். குறிப்பாக அப்போதைய அரசாங்க அச்சு திணைக்களத்தின் தலைவரான கங்கானி கல்பானி தபால் வாக்குச்சீட்டுகளை அச்சிட ஒன்றரை பில்லியன் ரூபாய் செலவிட்டும் தேர்தலுக்கு தேவையான வாக்குச்சீட்டுகளை தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
நுகேகொட பேரணிக்கு அரசாங்கம் அனைத்து விதமான ஆதரவை வழங்கியிருந்த போதிலும் அங்கு பெரும் கூட்டம் திரண்டதாக தெரியவில்லை என்று சட்டத்தரணி மனோஜ் நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் கூறுகையில், பேரணியின் முன்னணியில் அமர்ந்திருந்தவர்களுக்கு ஒரு பொதுவான அம்சம் உள்ளது. அவர்கள் பலர் ஊழல் மற்றும் பல்வேறு குற்றச்சாட்டுகளோடு தொடர்புடையவர்கள். பேரணி நடத்தப்பட்ட இடமே ஒரு வாகன தரிப்பிடம். அங்கே ஆயிரம் பேர் கூடினால் முழுவதும் நிரம்பிவிடும். இன்னமும் ஆயிரம் பேர் வந்தால் போக்குவரத்தை தடைப்படும். ஆனால் அங்கு பத்தாயிரம் பேரோ அதற்கு அண்மையிலான கூட்டமோ எதுவும் இல்லை. மிகச்சிலரை வைத்து பெரிய பேரணி நடத்திவிட்டதாக Namal Rajapaksa, கம்மன்பில போன்றோர் பெருமையாக சொல்வது நகைப்புக்குரியது. அரசாங்கம் கூட அந்த பேரணிக்கு தேவையான அனைத்தையும் போலீசார் மூலம் ஏற்பாடு செய்தது. அதுபோல முழு ஆதரவு இருந்தும் மக்கள் அங்கு திரளவில்லை என்று தெரிவித்தார். ஆனந்த சுதாகர் உட்பட சிறையில் உள்ள பத்து தமிழ் அரசியல் கைதிகளை அடுத்த மாதம் நடைபெறவுள்ள இலங்கையர் தினத்துடன் விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவிடம் வலியுறுத்தியுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார். ஜனாதிபதி இந்த கோரிக்கையை தாம் பரிசீலிப்பதாக கலந்துரையாடலின் போது பதிலளித்துள்ளார். டிசம்பர் மாத இலங்கையர் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி செயலகத்தில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற தமிழ் முஸ்லிம் எம்பிக்களுடன் கூடிய சந்திப்பின் போது இந்த விவகாரம் எழுப்பப்பட்டது. தமிழ் அரசியல் கைதிகள் நீண்ட காலம் சிறையில் வாடுவதாகவும், குறிப்பாக கைதி ஆனந்த சுதாகரின் குடும்பம் கடுமையான நெருக்கடியில் உள்ளதாகவும் ரவிகரன் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். மனிதாபிமான அடிப்படையில் டிசம்பர் மாதம் இலங்கையர் தினத்தில் இந்த கைதிகளை விடுதலை செய்து நல்லிணக்கத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள சில மாவீரர் துயிலும் இல்லங்கள் இம்மாத இறுதிக்குள் விடுவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நாட்டை சீரழித்து வங்குரோத்து அரசியல்வாதிகள் கூடி சேர்ந்து ஆட்சியை கலைக்கப் போவதாக கூக்குரலிடுகின்றார்கள். கடந்த எழுபது ஆண்டுகளாக நாட்டை பாதித்து வரலாற்றை மாற்றி இன மத பேதமின்றி அனைவரும் ஒற்றுமையுடன் வாழக்கூடிய தேசத்தை உருவாக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பாடுபட்டு வருகின்றது. கடந்த காலங்களில் குடும்ப ரீதியாக நாட்டை சூறையாடிய சக்திகள் இன்று துரத்தப்பட்ட நிலையில் எமது அரசாங்கம் முன்னெடுத்து வரும் நேர்மையான அரசியல் கலாச்சாரத்தை பொறுத்துக் கொள்ள முடியாத சில தரப்புகள் இனவாதத்தை தூண்ட முயல்கின்றன. தமிழ் மக்கள் போரில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதற்கு எமது அரசாங்கம் எந்த தடையும் விதிக்கவில்லை. முன்பு நினைவிடங்கள் இடிக்கப்பட்டும் கொடிகள் அகற்றப்பட்டும் இருந்த காலத்தை மாற்றி முழுமையாக நினைவு கூறும் உரிமைகளை வழங்கியது எமது அரசாங்கமே. ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவும் பாதுகாப்பு அமைச்சுக்கு துயிலும் இல்லங்களை விடுவிக்க தேவையான அறிவுறுத்தல்களை ஏற்கனவே வழங்கியுள்ளார். இதன் அடிப்படையில் இம்மாத இறுதிக்குள் சில துயிலும் இல்லங்கள் விடுவிக்கப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது. அதே போன்று வடக்கிலான காணி விடுவிப்புகளும் திட்டமிட்டபடி தொடரும். இதில் எந்த தயக்கமும் இல்லை. அண்மையில் வன்னியில் இராணுவத்திடமிருந்து விடுவிக்கப்பட்ட காணிகளை உரியவர்களுக்கு வழங்குவதில் சில தொழில்நுட்ப சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். நாட்டில் நீண்ட காலமாக நீடித்து வரும் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண புதிய அரசியலமைப்பு தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது. இதை பொறுக்க முடியாத சில சக்திகள் தெற்கிலும் வடக்கிலும் குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சி செய்கின்றன. திருகோணமலையில் அண்மையில் உருவாக்கப்பட்ட கலகங்களுக்கு பின்னால் இனவாத சக்திகள் உள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது.
இவர்கள் மக்களை முன்னேற்றுவது நோக்கமல்ல, தங்களது அரசியல் நிலைப்பாட்டை தக்க வைத்துக் கொண்டு நாட்டை மீண்டும் சூறையாடுவதுதான் நோக்கம். இதனை விளங்கி தெரிவிக்க வேண்டியதில்லை. கடந்த காலங்களில் Ranil Rajapaksa ஆட்சி நாட்டை எவ்வாறு சூறையாடியது என்பதை மக்கள் நன்கு அறிந்துள்ளார்கள். எனவே எமது அரசாங்கத்தை வீழ்த்துவதாக சொல்லிக்கொண்டு இனங்களுக்கிடையே முறுகலை உருவாக்கி வங்குரோத்து அரசியல்வாதிகள் பல வடிவங்களில் செயல்படுவார்கள். மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அடுத்த ஆண்டு தொடக்கம் முதல் அரசாங்கத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை விரிவுபடுத்தவும் அதற்கான அமைப்பு வலிமையை மேம்படுத்தவும் முழு எதிர்க்கட்சியும் முடிவு செய்துள்ளது. அரசாங்கத்தின் ஒரு வருட செயல்பாடுகளை, மக்களுக்கு வழங்கப்படாத நிவாரணங்களை மற்றும் தோல்வியடைந்த பட்ஜெட்டை பொதுமக்களிடம் வெளிப்படுத்தும் திட்டமும் ஏற்கப்பட்டுள்ளது. மேலும் அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தல் நடைபெற வாய்ப்புள்ளதனால் அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்றும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் நுகேகொட பேரணியை நடத்திய கட்சித் தலைவர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியை தங்களுடன் இணைக்க முன்மொழிந்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியையும் ஜனவரி முதல் அரசாங்கத்திற்கு எதிராக வீதி போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளது. இதற்கு ஐக்கிய தேசிய கட்சியோடு இணைந்து செயல்படுவதற்கும் கூட்டு தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. நுகேகொட எதிர்ப்பு பேரணியின் வெற்றியை தொடர்ந்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மேலும் மூன்று இடங்களில் பேரணிகளை நடத்த திட்டமிட்டுள்ளதாக அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் Namal Rajapaksa தெரிவித்துள்ளார். அடுத்தடுத்த பேரணிகள் ரத்னபுரி, மாத்தறை, பின்னர் குருநாகல் ஆகிய பகுதிகளில் நடைபெறும் என்றும் அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இதேவேளை இந்த பேரணி மிகப்பெரிய வெற்றியாக இருந்ததாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரின் பெர்னாண்டோ நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் கூறினார். நாங்கள் ஒன்றுபட்டு செயல்பட போகின்றோம் என்பதை நேற்று நிரூபித்தோம். யாரும் பின்தங்க மாட்டார்கள். இந்த நாட்டில் இனி பட்டத்து இளவரசர்கள் உருவாக மாட்டார்கள் என்றும் அவர் வலியுறுத்தினார். மேலும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்று சேரும் சூழல் உருவானால் தன் அரசியல் வாழ்க்கையை தியாகம் செய்ய தயாராக இருப்பதாகவும் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்தார். வெள்ளிக்கிழமை காணப்பட்ட ஒன்றுபட்ட முயற்சி நாமல் ராஜபக்சவுக்கு கட்சி தலைமை ஒப்படைக்கும் முயற்சி அல்ல, எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட்டு செயல்படும் ஒரு பொதுத்தளத்தை உருவாக்கும் முயற்சி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றுபடுவது அவசியம். நான் தடையாக இருந்தால் நான் ஒதுங்க தயாராக உள்ளேன் என்றும் ஹரின் பெர்னாண்டோ மேலும் தெரிவித்தார்.